இப்போ சோஷியல் மீடியாவில் ஹாட் ஆஃப் the topic என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விஜே manimegalai மற்றும் Vj Priyanka Deshpande இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன நடந்துச்சு, என்ன சண்டை, யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றதெல்லாத்தையும் தாண்டி நிறைய பேர் வந்து manimegalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் ஆதரவும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அண்ட் சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நிறைய செலிப்ரிட்டிஸும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீன்ஸ் விஜய் தொலைக்காட்சி செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுடைய கருத்து கணிப்பெல்லாம் வந்து சோஷியல் மீடியாலையும் பகிர்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக சமீபத்தில் பிக் பாஸ் ஐஸ்வர்யா அவர்கள் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் manimegalaiக்கு சப்போர்ட்டாக வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இப்போது இதற்கும் அடிஷ்னலாக Bigg Boss season seven title winner Archana அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் வந்துட்டு இதை பற்றி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு விஷயம். அதாவது அவங்களா வந்து பேசலை, இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து இதை பற்றி வந்து கேட்குறாங்க. அதற்கு அர்ச்சனாவுடைய பதில் வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒன் சைட் ஸ்டோரியை மட்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு எதையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்லையா? ரெண்டு சைட் ஸ்டோரியுமே நமக்கு வந்து தெரியணும். அண்ட் அது மட்டும் இல்லை, priyankaவாக இருக்கட்டும் இல்லை manimegalaiயாக இருக்கட்டும், நான் ஷூட்டிங்கில் நான் வந்து பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், that's all. Shooting முடித்தோடனே நான் கிளம்பி வந்துடுவேன். பட் ஆனால் ரொம்ப பர்சனலாகவோ இல்லை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவோ ரொம்ப அப்படியே இமென்ஸ் ஆகிலாம் நான் வந்து நாங்கள் பழகுனது கிடையாது. ஸோ ரெண்டு பேரை பற்றியும் எனக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது. ஒருத்தவங்களை பற்றி தெரியாமல் நான் யாரையும் வந்து நான் கேட்க ப பேசக்கூடாது, அவங்கள பற்றி நான் வந்து ஆர்கியூ பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் எனக்கு வந்து தெரியல. பட் ஆனால் நம்ம டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காமனாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த டாமினன்ட் பண்ணுறதோ இல்லை புல்லிங் பண்ணுறதோ வந்து பிடிக்காது. சீனியர் ஜூனியர் அப்படின்ற ஒரு பிரிவில் வந்து யார் பண்ணாலும் என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்து செஞ்சால் பிடிக்காது. பட் ஆனால் இந்த இஷ்யூ ப பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் வந்துட்டு நோ ஐடியா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரெண்டு பேரையும் வந்து ரொம்பவும் பர்சனலாகவும் தெரியாது, மற்றபடி இது என்ன இஷ்யூன்னு தெரியாது. ஸோ இதை வந்து இந்த இஷ்யூவை பற்றி நான் பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதற்குமே நிறைய ரசிகர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேரக்டருக்காக தான் நீங்கள் வந்து பிக் பாஸ் டைட்டில் வின்னர் ஆனீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.